குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் சமீபத்தில் அளித்த பேட்டியில், நாங்கள் பழனிசாமியையும் மற்றவர்களையும் இழக்க விரும்பவில்லை. அதிமுக ஒன்றிணைய வேண்டும். Sasikala, தினகரன், பன்னீர்செல்வம், Palanisami அனைவரையும் இணைக்க வேண்டும் என்றார். வைத்திலிங்கம் கருத்தை முன்னாள் அமைச்சர்கள் சிலர் ஆமோதித்து பிரிந்தவர்கள் ஒன்றிணைய வேண்டுமென பழனிசாமியிடம் வலியுறுத்தினர். இந்த சூழலில் Sasikala வின் நெருங்கிய உறவினர் பாஸ்கர் மணிப்பூர் மாநிலத்தில் நடந்த மோசடி வழக்கில் கைதானார். இவர் Sasikala வின் அண்ணி இளவரசி மகன் விவேக்கின் மாமனார். இந்த விவகாரம் Sasikala வுக்கு தெரிய வந்ததும் இளவரசி குடும்பத்தினர் மீது கோபமடைந்தார். கட்சி ஒருங்கிணையும் நேரத்தில் தனக்கு நெருக்கடியும் அவப்பெயரும் ஏற்படும் வகையில் செயல்படுவதா என கண்டித்துள்ளார். இதை வாய்ப்பாக பயன்படுத்தி வைத்திலிங்கத்தின் முயற்சியை Palanisami முறியடித்துள்ளார். இதுகுறித்து பழனிசாமிக்கு நெருக்கமானவர்கள் கூறியதாவது: Sasikala வை கட்சியில் சேர்த்தால் அவரது குடும்ப உறுப்பினர்கள் ஆதிக்கம் தலை தூக்கும். Sasikala தன் குடும்ப உறுப்பினர்கள்தான் பலம் என கருதுகிறார். ஆனால் அதுதான் அவருக்கு பலவீனம். தகுதியான கட்சியினரை புறக்கணித்து குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள் என தகுதியில்லாதவர்களுக்கு சிபாரிசு செய்து கட்சியை கைப்பற்றி விடுவர். வீண் குழப்பம் ஏற்படும். மாநில நிர்வாகிகள், மாவட்ட செயலர்கள் பதவியில் தொடர வேண்டுமானால் Sasikala வை சேர்க்காமல் இருக்க வேண்டும். அவரை சேர்த்தால் பதவியில்லாமல் போய்விடும். Sasikala, பன்னீர்செல்வம், தினகரன் ஆகிய மூவரையும் சேர்க்க பழனிசாமிக்கு விருப்பமில்லை. வைத்திலிங்கத்தை சேர்க்க வேண்டுமென்றால் அவர் தஞ்சாவூர் மாவட்ட செயலர் பதவி கேட்டு நிர்பந்திக்க கூடாது. அவருக்கு மாநில அளவில் பதவி தர Palanisami தயார் என்றனர்.